நடிகை கொடுத்த வழக்க உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது அப்படிங்கறத செய்தியா மாறிக்கணும். ஏன்னா காலையிலேயே வந்து ரத்து செய்த செய்தி வந்துருச்சு. ஆனாலும் கூட அதை போடாம மன்னிப்பு கேட்ட சீமான், மன்னிப்பு கேட்ட சீமான் சொல்லி அவருடைய இமேஜை எப்படியாவது டேமேஜ் பண்ணலாம்னு தான் பாக்குறாங்களே ஒழிய இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறத மதியத்துக்கு மேல நாம் தமிழ் கட்சியின் சார்பாக போடப்பட்ட பிறகுதான் ஊடகங்கள் போட ஆரம்பிக்குது. காலையில மன்னிப்பு கேட்ட சீமான்னு போட்ட ஊடகங்கள் அப்புறம் இருதரப்பும் வருத்தம் தெரிவித்து வழக்கு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இருதரப்பு இது எல்லா வழக்குலையும் நீதிமன்றம் எடுக்கக்கூடிய சாதாரண சட்ட நடவடிக்கை தான். ஒரு ரெண்டு தரப்பு இருக்காங்கன்னா அந்த வழக்கை முடிச்சு வைக்கணும், ரெண்டு தரப்பும் வருத்தம் தெரிவிச்சுட்டு போங்க, ரெண்டு தரப்பும் மன்னிப்பு கொடுங்க, ரெண்டு பேரும் அபிடவிட் போடுங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண நடைமுறை, நீதிமன்ற நடைமுறை. இதுல மன்னிப்பு கேட்டவர், இதுல மண்டியிட்ட மானம், இது வீழ்ந்து விட்ட வீரம், இதுல என்ன இருக்கு? அவர் பேசிய வார்த்தைகள் காயப்படுத்துவதாக அவங்க சொல்றாங்க, அவங்க பேசிய வார்த்தைகள் இவரை காயப்படுத்தாங்க இவங்க சொல்லிருக்காங்க. அது ரெண்டு தரப்பு நீதிமன்றத்தில் வாதாடுது. அப்ப அவங்க பொய்யான புகார்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேரும் வருத்தம் தெரிவிச்சுட்டு வருத்தம் தெரிவிங்க, இந்த வழக்கை ரத்து பண்ணி விட்டுறோம்னு சொல்றாங்க. சரி, இந்த வழக்கு ரத்து செய்யப்படுது. இதுல என்ன தவறு இருக்கு? ஒரு நீதிமன்றம் சொன்னதன் அடிப்படையில் ஒரு அபிடவிட் போட்டதற்கு மண்டியிட்ட சீமான், மன்னிப்பு கேட்ட சீமான் என்று அவரை மட்டுமே சார்ஜ் பண்ணி ஒட்டுமொத்தமா இயங்கிருக்காங்க.